சத்தியத்தின் மகன். என் தாய் தமிழுக்கு ஆற்றல் இருந்தா நான் சொல்றேன்டா. இலங்கையிலே, பங்களாதேஷிலே, வெனிசுலாவிலே, நேபாளிலே நடந்த மக்கள் கிளர்ச்சி இந்த நிலத்தில் நடக்கல. நாம் பிரபாகர மகன் இல்லடா. நீ எழுதி வச்சுக்க. நீ அங்கே நடந்த கிளர்ச்சிக்கு தலைமை ஏற்க ஒருவன் இல்லை. இங்கே ஒரு மகன் பதினைந்து ஆண்டுகளாக காத்துக்கிட்டு இருக்கேன். பங்களாதேஷ்ல அதிபர் தப்பி வந்தார். நீ அடைக்கலம் கொடுத்த, ஆனால் நீ தப்பி எங்க போவாயின்னு நான் பாக்குறேன். அவன் ஒரு ஸ்டேட், நீ முப்பத்தொன்பது ஸ்டேட் எட்டு யூனியன் ஒன்றிய பிரதேசம். நீ தப்பிக்க முடியாது. சேட்டை பண்ணிட்டு திர்ற நீ என்ன ஓட்ட தூக்கு, அதை தூக்கு, இதை தூக்கு, எதை பத்தி கவலைப்படுற நீ? உலகெங்கிலும் மாறுதலை செய்தவன், தன் நாட்டை உயர்த்தி காட்டியவன், கட்டியவன் எல்லாம் மனச்சான்று வழி நடத்தியபடி நடந்தவன் தாங்கிறான். அப்படித்தான் லீ குவான் you, அப்படித்தான் எல்லாம். நீ அப்படி இல்லையே, அப்படி இல்லையே நீ. இப்ப அந்த தேர்தல் ஆணையம் தான் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்தை செய்துகிட்டு ஓடி வருது. அப்ப அந்த சிறப்புக்கு பதில் நம்ம கிட்ட என்ன இருக்குது? என்ன இருக்குது? என்ன வேலை செய்யற நீ? உனக்கு வேலை மயிரில் ஒரு வேலையும் இல்லை. எனக்கு எங்களுக்கு கோடி வேலை இருக்கு இங்க. ஏன் ஆத்தால பெண் உழுது பொழைக்கணும், ஆடு மாடு மேய்க்கணும், களை எடுக்கணும், கரும்பு வெட்டணும், வயக்காட்டுல போய் வேலை செய்யணும். அப்பதான்டா சோறு. உழைக்கிற மேய்க்கணும், ஓட்டு இருக்கா, இது இருக்கா? ஏற்கனவே உன் இளவு ஜனநாயகத்து மேல நம்பிக்கை இல்லாம என்ன இளவு காசு கொடுத்தாலும் நாற்பது ஐம்பது அறுபது விழுக்காடு தான் வாக்கு பதிவாகுது. காரணம் என்ன? காரணம் என்ன? நூறு பேர்ல அறுபது பேர் எழுபது பேர் இருந்தா ஐம்பது பேர். அது அதிகப்படியா நீ காசு கொடுக்கணும், ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுக்கணும், மிக்சி கொடுக்கணும், கிரைண்டர் கொடுக்கணும், லேப்டாப் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும். எளவு கர்மாந்திரம் பிரியாணி கொடுக்கணும், குவார்டர் கொடுக்கணும், எல்லாம் கொடுத்தா தான் அறுபது பேர் ஓட்டு போடவே வர்றான். ஏன் நம்பிக்கை இல்லை? இந்த லட்சணத்துல என்ன உனக்கெல்லாம் ஓட்டு இருந்தா என்ன இல்லைன்னா என்ன முடிவு பண்ற? இங்கே அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்கள், என் உயிரின் என் உடன் பிறந்தார்கள் கவனிக்கணும். இந்த நாட்டிலே குடியாட்சியை மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டிலே மக்கள் தங்களுடைய மதிப்புமிக்க வாக்கின் மூலமாக யார் ஆட்சியாளராக இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்தார்கள். அந்த உரிமைதான் இங்கே போராடி பெற்ற ஜனநாயகம். அந்த உரிமை இங்கே பேசிய தம்பிகள் எல்லாம் கூட குறிப்பிட்டார்கள். ஜமீன்தார், இவ்வளவு நிலம் வைத்திருக்கிற நிலக்கிழார்கள், இவர்கள் தான் வாக்கு செலுத்த முடியும் என்கிற நிலை இருந்தது. அதை போராடி தகர்த்து எல்லோருக்குமான உரிமையை பெற்றார்கள். பெண்களுக்கு மறுக்கப்பட்டிருந்தது.
பன்னெடுங்காலமாக கல்வி மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டு கிடக்கிற சமூகங்களுக்கெல்லாம் சிறப்பு தொகுதி என்று பெற்றுக் கொடுக்கப்பட்டது. அப்படி போராடி பெற்றது அந்த உரிமை. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன? வாக்காளர்கள் தீர்மானித்தார்கள் யார் என் ஆட்சியாளன் என்று. இன்னைக்கு ஆட்சியாளன் தீர்மானிக்கிறான் யார் என் வாக்காளன் என்று. இதுதான் இப்ப நடக்குது. நாம கேட்கிறோமே தலைகீழ் மாற்றம், இந்த மாற்றம் தான் இங்கே நடக்குது. இந்த எஸ் ஆர் மூலம் என்ன நடக்க போகுது? சார் மூலம், எஸ் ஆர் மூலம் என்ன நடக்க போகுது? என் வாக்காளன் யார் என்பதை ஆட்சியாளன் தீர்மானிக்கிறான். இது ஜனநாயகமா என்பதை கற்றறிந்த பெருமக்கள் கற்றுக்கொண்டிருக்கிற எண்ணிலும் இளைய என் தம்பி தங்கைகள் தெளிந்து சிந்திச்சு புரிஞ்சுக்கணும். யார் கேட்டது ஒண்ணு? டேய், நாங்க கேட்ட எதையாவது ஒண்ணு நீ செஞ்சிருக்கியாடா? டேய், உன் மனசான்று சொல்லி சொல்றா. படிக்க பள்ளிக்கூடம் இல்லைன்னு கேட்போம், மருத்துவமனை சரியா கட்டி கொடுன்னு கேட்போம். இங்கே இருக்கிற அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள்கிட்ட, என் அன்பு சொந்தங்களிடத்துல கேட்கிறேன், நீ விண்ணூர்தி நிலையத்தை பார், உன் அரசு மருத்துவமனையும் பார், நீ பேருந்து நிலையத்தை பார், உன் பிள்ளை படிக்கிற பள்ளிக்கூடத்தையும் பார், இவர்கள் புதைக்கப்பட்டிருக்கிற கல்லறை சமாதியை பார், உன் பிள்ளைகள் படிக்கிற பள்ளி கல்லூரியை போய் பார். எது தரமா இருக்குன்னு பாருடா, எது தரமா இருக்குன்னு பார். இது ஒரு ஆட்சி முறைன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. நீ எதை நோக்கி நகர்த்துறான்னு பாருடா, எதை நோக்கி நடத்துறான்? எப்படிப்பட்ட நாடு? இப்படி யோசிச்சு பாரு, நீ யோசிச்சு பாரு. ஒருத்த கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறான், குற்றம். அதை போய் குடிக்கிறான், குற்றம். செத்து போறான். பத்து லட்சத்தை நாடு அறிவிக்கிறது, எல்லோரும் ஓடி போய் பார்க்கிறார்கள். பிடி அந்த குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு நாங்கள் கல்வி கொடுப்போம், குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை கொடுப்போம் என்று சட்டப்படி அங்கீகரிச்சு காசு கொடுக்கிறான். சட்டப்படி குற்றத்தை. நாடு அது நாடு. ஒரு ஒரு நடிகர், பிடித்த நடிகர் வர்றார், அவரை பார்க்க கூடுகிறான், கூட்ட நெரிசலில் சிக்கிச்சாகிறான், எல்லோரும் போய் பார்க்கிறான், அதுக்கு காசு. ஆனால் நாட்டு பாதுகாப்பு படையிலே எல்லையிலே நின்று போரிலே செத்து வாராண்டா ராணுவ வீரன். இங்க வாராண்டா. எத்தனை மினிஸ்டா போய் பார்த்து மேல ஓட்டா? இந்திய ராணுவ வீரன் தானடா. இந்திய ராணுவம், இந்திய அரசு, ஒன்றிய அரசு ஒரு கோடி ரெண்டு கோடி அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு நிவாரண நிதி என்று அறிவிச்சதை நீங்க கேட்டதுண்டா? இல்லை.
இல்ல எந்த மாநில மகனோ அந்த மாநில அரசு அறிவிச்சது உண்டா? இல்லை. அது விளையாட்டில் வெண்கல பதக்கம், வீடுண்டு, காவல்துறை அதிகாரி பதவி உண்டு, கோடி கோடியாக பணம் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் நாட்டின் பாதுகாப்புக்கு போய் உயிரை கொடுத்தவனுக்கு ஒரு மயிரும் இல்லை. இதாண்டா இந்த நாடு ஜனநாயகம். கேவலம்டா, கேவலம்டா. அப்ப எப்படா வருவான் நாட்டு பாதுகாப்புக்கு போய் நான் செத்தன்னா? நாட்டுக்காக செத்தால் என் வீட்டை என் நாடு பார்க்கும் என்ற நம்பிக்கையை இந்த நாடு கொடுத்திருக்காடா ஒரு குடிமகனுக்கு. எப்படா அவன் பாதுகாப்பு படையில வச்சாருவான்? பைத்தியக்காரா, பைத்தியக்காரா. கேவலம் அது, கேவலம். எவராவது பேசுவான் அந்த கருத்து. இது எவ்வளவு பெரிய பாதிப்பு. இந்த கொண்டு வர்றவன் யாரா? இந்த எஸ் ஐ ஆர் இது கொண்டு வர்றது, இந்த சிறப்பு சீர்திருத்தத்தை கொண்டு வர்றவன் யார்? ஒரே ராத்திரில பணம் செல்லாதுன்னு சொன்னவங்க. பணம் செல்லாது. காரணம் என்ன? ஊழல் லஞ்சம் ஒழியும், கருப்பு பணம் ஒழியும். ஒளிஞ்சதா? ஒளிந்ததா? பிறகு அதற்கு எல்லா இடங்களிலும் அமலாக்கத்துறை சோதனை, வருமான வரி சோதனை நடக்கிறது. ஏன் ஒளியல? எத்தனை ஈடி ரைடு போடுற, போட்ட இடத்துல எல்லாம் பணம் வாங்கியிருக்க. நீ ஊழல ஒழிப்பாயின்னு நாங்க நம்பணும். எப்படி இந்த கேள்வியை கேட்காதவன் நீ எது எப்படி எப்படி உன்னால தூங்க முடியுது உனக்கு? சரி, பணம் செல்லாதுன்னு சொன்ன போது நீ சொன்ன காரணம் என்ன? ஊழல் லஞ்சம் ஒழியும், கருப்பு பணம் ஒழியும் அப்படின்னா எதுக்கு இவ்வளவு வேறு வீட்டுல விரட்டி வெட்டி எடுக்கிற? நீ பணம் செல்லாது என்று சொன்ன போது ஐம்பதே நாளில் சொர்க்கத்தில் வைப்பேன் உங்களை என்று நம்முடைய மாண்புமிக்க பிரதமர் அறிவித்ததற்கு செத்து பல பேர் சொர்க்கத்துக்கு போனான் வழியே ஒருத்தரும் போல. அந்த காலத்தை நினைவுபடுத்தி பார். எத்தனை பேர் வீதியில நின்னா, வங்கி வங்கிக்கு முன்னாடி நின்னா, மொத நாள் ரெண்டு நாள் முன்னாடியே போய் பணத்தை மாத்துறதுக்கு ஒன்னும் லட்சம் கோடியில இல்லடா, ஐயாயிரம் பத்தாயிரத்தை மாத்திரணும்னு போய் நின்னவன் எத்தனை லட்சம் பேர்னு பேர். என் கேள்விக்கு பதில் சொல்றா. ஒரு பணக்காரன் வங்கி வாசல்ல பணத்தை மாத்தா நின்னானா ஒருத்தனை சொல்றான், உன்னுடைய நண்பர்கள் அதானி அம்பானி எவனாவது அவன் பணம்லாம் எப்படி மாறிச்சு? பதில் யார்கிட்ட இருக்கு? யார் சொல்லுவா? யார் சொல்லுவா? பணம் செல்லாதுன்ட்டு போயிட்ட. எவ்வளவு அறிவாளி நீ? ரெண்டாயிரம் ரூபாய் அடிச்சு கொண்டாந்த, ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் தான் ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்ட்ட. நீ உண்மையிலே அறிவானவனா இருந்தா ஆயிரம் ரூபாய் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் அடிச்சு வங்கிகளில் போய் சேமிச்சு எவ்வளவு பணம் மதிப்பிழக்க போகுதோ அந்த பணத்திற்கு இணையான பணத்தை வங்கிகளை கொண்டு நிறைத்து விட்டு மக்களுக்கு அறிவிச்சு சொல்லணும்.
ஆனால் நீ அறிவிச்சுட்டு போய் அச்சடிச்சுக்கிட்டு இருக்க. இப்ப எங்க ரெண்டாயிரம் ரூபாய் செல்லுமா? யாராவது சொல்லு. இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் செல்லுமா? செல்லாது. அப்பெல்லாம் என்ன தெரியுது? வேலை இல்லாத ட்ரெய்லர் இருக்காருல்ல, தையல்காரரு, வேலை இல்லைன்னா யானைக்கு டவுசர் தப்பாருன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல. அவர் சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக ஏன் சும்மா இருக்கணும்னு யானைக்கு ஒரு டவுசரை தப்பம். அந்த யானைக்கு டவுசர் தக்கிற பயல்கள்கிட்ட போய் நீ ஆட்சியை கொடுத்துவிட்டு அவன் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு யானைக்கு தப்போம், அப்புறம் பூனைக்கு தப்போம், அப்படி தச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா இதெல்லாம் ஒரு மனுஷன் இந்த இது செய்யற வேலையா? அடுத்து இன்னும் ஒரு பெரியது பாருங்க, பயங்கரவாதம் ஒளிந்து விடும். அறிவார்ந்த பெருமக்களே, என்னை பெற்ற பேரன்பு மிக்க தமிழ் சொந்தங்களே, என் உயிரினுமினிய உடன் பிறந்தார்களே, ஆழ்ந்து கவனியுங்கள். பயங்கரவாதம் ஒளிந்து விடும், பணம் செல்லாதுன்னா. இந்த எந்த பயலும் பணத்தை பரிமாறிக்கிறது இல்லை பயங்கரவாத இயக்கங்கள்ல. ஒரே செலாவணி உலகம் பூரா செல்ற தங்கம் தான், அதை பரிமாறிப்பான். இப்ப பணம் செல்லாது என்று சொன்னீர்கள், பயங்கரவாத ஒழியும் என்று சொன்னீர்கள். எப்படி புல்வாமா மாவட்டத்தில் தாக்குதல் நடந்தது? காஷ்மீரிலே மிக சென்சிட்டிவ் ஏரியா, உயர் பாதுகாப்பு, உயர் பாதுகாப்பு பகுதி, அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை சோதிக்கிற உயர் பாதுகாப்பு பகுதியிலே ஐநூறு கிலோ வெடிகுண்டை மருந்தை வெடிமருந்தை ஏற்றி கொண்டு வந்த கார் எப்படி வந்தது? சோதிக்காமல் எங்க போய் புடுங்கிட்டு இருந்தா பதில் இருக்கா? ஒன்னும் கிடையாது. நாற்பது ராணுவ வீரனை கொன்னு போட்டு போயிட்டான். யாரோட தவறு? யாருடைய தவறு? எங்க பயங்கரவாதம் ஒளிந்தது? எங்கே ஒளிந்தது? இந்த நாட்டு குடிமகனா உனக்கு ஆதார் இருக்கணும். எல்லாத்துக்கும் ஆதார் தான். ஆதார், நீ எல்லாத்துலயும் ஆதாரம் இணைக்கணும். ஆதார் ஆதார் ஆதார். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஓட்டினாங்க. அப்ப அங்க உள்ள வந்தவன்ட்ட ஆதார் கேட்காம எங்கேயும் உதார் விட்டுக்கிட்டு இருந்த, என்ன பண்ணிட்டு இருந்த? உள்ள வந்தான்ல, அவன்கிட்ட வாங்காம என்ன பண்ண? எங்கே போனது ஆதார்? எங்கே போனது உன்னுடைய பாதுகாப்பு பணி? என்ன செய்தது உன்னுடைய உளவு படை? சொல்லு. அவன் தான் சொல்றான்டா அந்த காஷ்மீர் ஆளுநர், நான் அப்படியே ராணுவ விமானத்துல விண்ணூர்தியில இறக்கி போய் நம்ம வீரர்களை அங்க இறக்கி விட்டுருவோம்னு நான் சொன்னதை இவர்கள் கேட்கவில்லை என்கிற பேருந்துல ஏற்றி விட்ட அவன் அடிச்சு மோதி கொண்டு போயிட்டான். நாற்பது பேர் உடலை, உயிரற்ற உடலை அடுக்கி தேர்தலில் வாக்கு பறிக்கிறதுக்கு அந்த நேரம் இலங்கையில ஒரு தாக்குதல் நடக்குது. புல்வாமால இந்த தாக்குதலை காட்டி இது போல தாக்குதல் தொடராமல் இருக்க எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். எப்படி எப்படி இருக்கு பாருங்க. அப்ப ஒரு போர் அறிவிக்கிறது, கொல்லும் போது விட்டுறது, அப்புறம் ஒரு போர், அது ஒரு அக்கப்போர்.